வணக்கம் இனிய இதயங்களே, நம்ம நேயர்கள் மதிப்புரையில் கொஞ்சம் பிரேக் விட்டுட்டு நாங்கள்லாம் வந்திருக்கிறோம். நாங்கள் உங்களை சந்திக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு. அதனால் காலதாமதத்திற்கு வருந்துகிறோம். நீங்கள் மன்னிப்பீங்கன்னு நினைக்கிறேன். சந்தோஷத்தோட இன்னைக்கு நம்ம யூடியூபிலும் நம்ம வெப்சைட்டிலும் யார் யார் என்னென்ன எப்படி எப்படிங்கிறத பார்த்துடுவோம். இனிய இதயங்களே, நம்மளுடைய யூடியூப்பில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு மிகவும் நன்றிகள். உங்கள் எல்லோருக்குமே நம்ம ரேடியோ வெரிதாஸுடைய இதயத்தை அனுப்பி வைக்கிறோம். அந்த இதயத்தை பெறுபவர்கள் யார் யாருன்னு சொல்லி பார்த்துடலாமா? Brother Regin, Nishanthi, Kawang Pareda, Jothilakshmi, Daisy, Edwin De Brito, Rameshkumar, Azhagesan Rosario, Mary Cecilia Roche, Alvin Anitha, Avinesh, Sugaswaroopa, Jayam Francis, Monica D'Souza, Rosh Bala, John Carol, Nirmala Rani, Sandeep Shetty, Anbu Antony, Jayaraj, Jenny, Sahayaraj, Ayyappan, Bhuvaneswari, Suresh Raja, Branda Williams. இனிய இதயங்களே, உங்களுடைய மதிப்புரைகளுக்கு எங்களுடைய நன்றிகள். உங்கள் எல்லோருக்குமே ரேடியோ வெரிதாஸுடைய இதயத்தை அனுப்பி வைக்கிறோம். இனிய இதயங்களே, இதற்கு அடுத்ததாக நம்முடைய வெப்சைட்டில் நிரந்தரமாக ஒரு இடத்தை பிடிக்க ஒரு சிலர் காத்திருக்கிறாங்க. அவங்க யார் யார் சொல்லி பார்த்துடலாமா? நம்முடைய வெப்சைட்டில் அவங்களுடைய மதிப்புரைகளின் வழியாக நிரந்தர இடத்தை பிடிப்பவர்கள் Joseph SV, Daisy, Suguna Subramanian, John G Kennedy, Philomena, Mary Cecilia Roche, Selvi, Jothilakshmi, Arul, David, Shanthi James, Esther Kala. உங்களுடைய மதிப்புரைகள் நம்மளுடைய நிகழ்ச்சியில் என்னென்னைக்குமே இருக்குங்க. உங்களுடைய பெயர்கள் நம்முடைய வெப்சைட்டில் என்றைக்குமே இருக்குங்க. எனவே உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றிகள் பல. இனி இதயங்களே, இது போல் இன்னும் அதிகமான உங்களுடைய மதிப்புரைகளையும் பங்கேற்புகளையும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்க. உங்களுக்கு எங்களுக்கு இறையன்னை தமிழ் அன்னை பால் ஊட்டுவாளாக. நன்றி. இனிய இதயங்களே, இன்னும் நான் நிகழ்ச்சியை முடிக்கலை. என்னடா இன்னும் முடிக்கலைங்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் வைக்கலாம்னு நினைக்கிறேன். நான் இப்போது உங்களுக்கு முன்னாடி ஒரு பிக்சரை டிஸ்பிளே பண்ணுறேன், சரிங்களா? இந்த படம் நம்ம வெப்சைட்டில் ஒரு இடத்துல இருக்குதுங்க. நீங்கள் அதை ஒரு க்ளூவும் கொடுத்துட்றேனே, மூணாவது பேஜில் தேடணும். ஆனால் நம்மக்கிட்ட எங்கே எந்த இடத்துல மூணாவது பேஜ்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி மூணாவது பேஜில் ஏதோ ஒரு இடத்துல ஏதாவது ஒரு கேட்டகரியில் மூணாவது பேஜில் இந்த ஃபோட்டோ இருக்குது. இது எங்கே இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி எங்களுக்கு நீங்கள் சொல்லணும். இதுவும் ஒரு டெஸ்ட்டாக நம்ம வச்சுப்போம். ஓகேங்களா? Thank you.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.